இதுதானே?
லிங்காதரன் என்ற உடனே அந்த பேர்லேயே உண்டை சேர்த்து தம்பிக்கு வைக்கலாம்.
ஓ ஆ
பேர் வந்து சட்ட ரீதியாக கோர்ட்ஸ்லேயே வழக்கு போட முடியுமா பிள்ளைகளால்?
எப்படி என்னடு
என்னென்னு சொன்னால் எங்களுக்கு வச்ச பேர் பிடிக்கல, எங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி தாய் தகப்பனை கொண்டு கோர்ட்ஸில் நிறுத்த முடியுமா பிள்ளைகளுக்கு?
பிடிக்கல.
இது என்ன?
அப்போ நம்ம வச்ச பேர் ராசம்மா.
ராசம்மா.
அதை நான் விட்டு தூக்கறிஞ்சிட்டேன். தூக்கறிஞ்சு போட்டு பாய்க்கம் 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 எல்லாத்துலேயும் வச்சு பாக்கியமாக வந்துட்டு.
வணக்கம், நான் உங்கள் லிங்கா. என்னென்னு சொன்னால் தம்பிக்கு பேர் எடுக்கிறதுக்காக எங்களோட உறவுகள்கிட்டையும் சொன்னாங்க. அவங்களும் நிறைய பேர்கள் சொல்லியிருந்தாங்க. அதில் ஒரு பத்து பேர் தான் நாங்கள் இப்போ செலக்ட் பண்ணிருக்கோம். அந்த பேர் என்னென்னு சொன்னால் அந்த கூட்டனோட பொருந்துறது தான் ஒரு ஒரு சிக்கலான ஒரு விஷயம். அப்போ நானும் நிறைய பேர் எடுத்தேன், நான் எங்களோட ஒய்ஃபும் நிறைய பேர் எடுத்தவங்க, இப்போ எங்கள் தம்பி ஆங்க, எங்கள் தங்கச்சாக்கள், இப்போ எங்களோட சொந்த பந்தங்கள் எல்லாருமே நிறைய பேர் தந்திருக்காங்க. அந்த பத்து பேர்லேருந்து தான் நாங்கள் ஒரு பேரை இப்போ எடுக்கப்புறம். பேர் எடுக்கிறது பெரிய ஒரு சிக்கலான ஒரு விஷயம். எனக்கு இப்போ விளங்குது. ஒரு ரெண்டு சொல்கிறேன், பழைய காலத்து பேராகவும் இருக்கக்கூடாது, ஒரு தமிழ் பேராகவும் இருக்கணும், அது கொஞ்சம் ஸ்டைலிஷாகவும் இருக்கணும். பழைய பழைய பேருன்றக்குள்ள இப்போ உதாரணத்துக்கு பானாவலன்றக்குள்ள பரமானந்தம் அப்படிலாம் வைக்கலாம். நல்ல பேரெல்லாம் இருக்குது பழைய பேர்கள். இப்போ தானாலன்ற தர்மலிங்கம் அப்படிலாம் வைக்கலாம். ஆனால் இதெல்லாம் ஒரு பழைய பேர்களுமா இருக்குது. தமிழ் பேராக இருக்கணுமென்ற ரெண்டு ஆசையும் கூட புது விதமான ஒரு பேராக இருக்கணுமென்றதான் என்றது. பத்து பேர்லையும் என்ன பேர் நல்ல பேருன்னு சொல்லி எங்களோட அம்மாட்ட அப்பாட்ட அடுத்து எங்களோட அப்பா அம்மா எல்லாட்டையும் கேட்போம், கலந்து ஆலோசித்து அதுக்கான ஒரு அந்த ஒரு பேரை நாங்கள் இப்போ செலக்ட் பண்ண போகிறோம். நீங்களும் உங்களோட சொந்தங்கள் தான், அப்போ நீங்களும் கட்டாயம் அந்த ஒரு இதை சொல்லணும். நீங்களும் இந்த ஒரு பத்து பேரில் எது நல்ல பேருன்றதை நீங்களும் சொல்லுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த வீடியோ எப்படி பேருன்னு பார்ப்போம். என்னுடைய இப்போ தம்பிக்கு பேர் எடுக்கிறதுக்காக நாங்கள் எல்லாட்டையும் சொன்னாங்க. எல்லாரும் நிறைய பேர் எடுத்து வந்தாங்க. அதில் நாங்கள் ஒரு பத்து பேர் எடுத்துருக்கோம். இப்போ நாங்கள் இந்த பத்து பேருக்குள்ள இப்போ செலக்ட் பண்ண போகிறோம். கூட்டன் பொருந்தி வரணும், அப்படி தானே பேர் எடுக்கிறது?
கூட்டன் எத்தனை எழுத்து? நாலோ மூன்றோ?
கூட்டன் ஒன்று ஒன்று வரணும், அடுத்த எட்டும் வரலாம் அப்படின்னு தானாவில் ஒரு பேர் ஒன்று சொல்லுங்க, உங்களுக்கு பிடிச்ச பேர் சொல்லுங்களேன் பாப்போம். உங்களுக்கு தெரிஞ்ச பழைய பேர் இல்லாமல் புது பேர் எடுக்கணும்.
ஒரு பேர் தனி சொல்லலாம்.
தனுஷா
தானாவில்
ஆ
எனக்கு புதுப்பாடு இல்லைம்மான்னு பேர்.
பானாவில்
பார்த்திபன் சொல்லலாம்.
பார்த்தி அது பாவம் தான்.
ஆ பா அது பாவம் தான்.
இது பா
பத்துமனெல்லாம் ஒரு பேர். அது
ஏ ஏ வந்து உங்கடா அது ஆ
பத்துமன் நல்லந்தான். அது ஆயிரம் பேர் இருக்கு.
ஆ அப்படியானே அதிகமாக யோசிக்க பாப்போமா?
நானும் சிந்திச்சு பார்க்கணும் ஒன்றும் என்ற மூளையில் வந்து எடுத்தது இல்லை. அது அந்த நேரம் நல்ல மூளையும் நல்ல தைரியமும் வச்சேன்.
ஆ
எல்லாருக்கும் நான் தான் வச்சேன்.
ஆ அப்போ கூட்டத்தில் நான் பார்த்து வைக்கிறலையா அப்படியா? அப்போ
இல்லை அந்நேரம் வைக்கல. கலாநிதன்,
ஆ
கலைமதி தேவி, கலைமதி ராணி, கருணாநிதி என்று வச்சுவிட்டேன். வ அது வந்துட்டு
ம் ம் அப்படியானே.
இப்போ உண்ட பேரை சேர்த்து வைக்கலாம்.
எப்படி என்ன ஓ ஆ
லிங்காதரன் என்ற உடனே அந்த பேர்லேயே உண்டை சேர்த்து தம்பிக்கு வைக்கலாம். நீனா இல்லையோ
வீணா இல்லை. பானாவும் தானாவும் டானாவும் பூனாவும் வந்து நான் என்ன கண்டு நம்ம இது வரைக்கும் இப்போ நீங்கள் உங்களோட பேரை பிள்ளைகளுக்கெல்லாம் வேறு பேர் வச்சு போயிடல, உங்களோட மக்களுக்கு வச்சுக்கல, நிறைய பேருக்கு பேர் வச்சுக்கல. அப்போ நிறைய பேரோட பழைய பேர்.
நான்
இப்போ இதில் உங்களுக்கு ஒரு பிடிச்ச ஒரு பேர் என்ன பேர் ரெண்டு இருக்கு. நான் தான் உங்களை பிடிக்காது உங்களுக்கு
என்ன பிடிக்கும் தான் பாக்கியம் வந்ததில் இந்த பேர் ராசம்மா.
பாய்க்கம்ன்ற நல்ல பேரா? ராசம்மா என்ன புதுக்கதை என்ன என்ன விளக்கம் இது?
ஓ ஓ அப்போ நம்ம வச்ச பேர் ராசம்மா.
விளக்கம் என்ன ராசம்மா?
அதை நான் விட்டு தூக்கறிஞ்சிட்டேன். தூக்கறிஞ்சு போட்டு பாக்கியம் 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 வந்து எல்லாத்துலேயும் வச்சு பாக்கியமாக வந்துட்டு. அதே ஏற்கனவே அவைய வச்சது அது போயிட்டு தோம்பரட்டை நம்மளோட தோம்பரட்டை இது பிறகு வச்ச பேர் அதை முன்னுக்கு வந்துட்டு பரிவிழாம வச்சுட்டாங்க.
ஆ
அந்த நேரம் பட்ஜெட்டை நான் சொன்னேன் எப்படி என்றா பாக்கியம் பாக்கியம் வந்து எழுதி
ஆ எப்போ எப்போ நீங்கள்
நான் வளர்ந்த உறவு.
ஏன் ஏன் பிடிக்காம போகிற ஆணு இந்த பேர் உங்களை பிடிக்காம போகிற ஆணு என்ன?
எனக்கு பேரை பிடிக்குதோ பிடிக்கலையோ பள்ளியிலெல்லாம் வச்சுட்டேன்.
ஆ ராஜமாண்டு.
இல்லை பாக்கியம் தான் வச்சேன்.
ஆ ஆ
மறுகா இந்த ஐரண்டிக்கெல்லாம் பாக்கியம் வண்டி எழுதி எழுதி போட்டுட்டேன்.
ஆ பேரை மாற்றி நீங்கள் இப்போ இடையில.
அது ஐரண்டி வந்துட்டு
அப்போ எங்களோட அம்மாவுக்கு ரெண்டு பேர் இருக்கு, தாசம்மாண்டு அது பாய்க்கம். தாசம்மா தான் மாதிரிக்கா பாய்க்கம்.
ரெண்டு ரெண்டு பேர் கேட்பாங்க பள்ளியில். ஓ வந்து சொல்லுவேன், சொல்ல மாட்டேன்.
இதுக்கு முதல்ல நாங்கள் ஒரு வீடியோ போட்டுனாங்க. இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச பேர்கள் இந்த எழுத்துல தாங்கன்னு சொல்லி தங்களோட சப்ஸ்கிரைபர்கள் நிறைய பேர்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த பேர்கள் எல்லாமே அந்த எண்ணோட பொருந்தின பேர்கள் சிலது இருக்குது, ஆனால் சிலது பொருந்தலை. அதை என்னென்ன யார் சொல்லிக்காங்கன்றதுக்கா பார்ப்போம். அந்த விளக்கங்கள் இருக்கா. இது பவிலிதன் என்று சொல்லி வனஜாவரன் என்று ஒரு ஆள் சொல்லிக்காங்க. அம்மா ஆனால் அதில் எப்படி இருக்கு பவிலிதன்? தானா படையில் பேர் வையுங்கோ வந்து வாழ்த்துக்கள் என்று சொல்லி சொல்லியிருக்காங்க. அதில் அந்த அவங்களோட பேர் இல்லை, அதில் பிபிஎஸ்ன்னு ஆயிருக்கு. ஆள் விகனா, ஆள் விகனா ஆவன் நாள் எழுத்து இல்லை, பேர் நல்லா வித்தியாசமாக இருக்குண்ணே ஆள் விகனண்டு. அடுத்தது சூப்பர் சூப்பர் வாழ்த்துக்கள் லிங்கன், நல்ல பெயர்களை நீ செலக்ட் பண்ணி எடுங்கோ சசி அவர் சொல்லியிருக்காரு. அடுத்தது உங்களோட பேரின் முதல் எழுத்தும் போட்டு கூட்டித்தான் முதலாம் இலக்கம் வர வேண்டுமண்ணா. ஓம் ஓம் என்னென்னா அந்த எந்த எழுத்து இங்கிலீஷ் எழுத்து தான் எந்த எழுத்து எல் என்ற அதையும் கூட்டித்தான் மொத்தமாக அந்த கூட்டத்தை ஒன்று வரணும். ஒன்றும் எடுக்கலாம், ஒன்றுலையும் அல்லாட்டி எட்டுலையும் எடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது டக்ஸிகன் விக்னேஷ் சுதா, நல்லா இருக்கா டக்ஸிகன்?
அது நல்லா இருக்கு.
வாழ்த்துக்கள். அடுத்தது டவினான்றவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா தர்வீன் டவின்சன் தளிரதன் இல்லையா, மூணு பேர் சொல்லியிருக்காங்க.
அதுதான்
அடுத்தது திலகவதி கந்தசாமி, தனிகன் தனிகையன், தானா
தனி
தனிகன் தனிகன் எப்படி இருக்கு தனிகையன்.
தனிகன் தனிகன் அவர் சாமியோட பேர் தான்.
சரி, வித்தியாசமாக இருக்குண்ணே. பானு பாஸ்கர், உங்களுடைய பிள்ளை எங்களுக்கும் பிள்ளைதான். ஆகையால் தமிழ் பேராக உங்களுடைய இலக்கத்துக்கும் மகனின் இலக்கத்துக்கும் ஏற்றாற்போல் பார்த்து நல்ல பேராடுங்க. இருவரும் ஓராம் இலக்கம் பார்த்து ஓராம் இலக்க எண் வரும்படி பார்த்து எடுக்கவும். நன்றிங்க என்று போட்டிருக்காங்க. உண்மையாகவே இந்த கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே நன்றிகள். நிறைய பேர்லாம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. உண்மையாக ஒரு டிஃப்ரெண்டான பேராக இருக்குது. அந்த கூட்டம் தான் பெரிய ஒரு இதாக இருக்குது எங்களுக்கு. கூட்டம் பொருந்தி வருது இல்லை. எப்படி இப்போ சொன்ன பேரெல்லாம் எப்படி சொல்லிக்காங்க? நிறைய பேர் சொல்லிக்காங்க நமக்கு இப்போ கமெண்ட்டில் பார்த்து.
தனியகன் என்றேன் என்றனும் ஒரு நல்ல பேர் தான்.
தணிகையன், ம், வித்தியாசமாக இருக்குண்ணே.
ஒரு சாமியோட பேர்.
ஆ, சாமி பேருண்ணே. அப்பமா அவங்க அந்த காலத்தில் பேர் வச்சு வைக்கணும்னு சொன்னால், கூட்டன் பார்க்காம வைக்கணும்னு சொன்னால் ஈஸியாக வைக்கலாம். ஆனாம்மா எவ்வளோ முக்கியம் ஒரு பேருன்றது.
உயிர் போகுமளவு இருக்கிற பேர் அதுதான்.
ஆ,
எத்தனை வருஷம் இருக்குமோ, நூறு வருஷம் இருக்குமோ, தொண்ணூறு வருஷம் இருக்குமோ, இதுக்கு மனமும் இருக்கிற பேர் அதுதான்.
ம். ஏன் அந்த பேரில் ஒரு சென்டிமெண்ட் ஏன் பார்க்காங்க? நல்ல பேரை வைக்கணும் ஏன் யோசிக்காங்க? அவ்வளோ ஏன் கடுமையாக யோசிக்காங்க? காரணம் என்ன? ஒரு
அந்நேரம் கந்தன் முருகன் வள்ளி தெய்வான அப்படி என்று அமைப்பாங்க.
ஓ
இப்போ வைக்காங்க இல்லை, ஏனெண்டா இருக்கு தெரியும்.
ஏன் வைக்காங்களே?
இப்போ புது புது ஃபேஷன் டிசைன் அதெல்லாம் வைக்காங்க இல்லை.
ம், அப்படியா? தமிழ் பேர்கள் வைக்கிற குறைவு இப்போ என்ன?
ம்
சுத்த தமிழில் வைக்கிற குறைவு. எல்லாரும் இந்த சமஸ்கிருதம் எல்லாம் கலந்து வைக்காங்க. இப்போ அம்மாட்டையும் நிறைய விஷயங்கள் கேட்டாங்க. எங்கள்கிட்ட அம்மா அப்பா தான் எனக்கும் பேர் வச்சவர். என்னம்மா யார் பேர் சொல்லுங்க அவருக்கு.
ஆ
எங்களுக்கு வந்து எங்கடப்பா எல்லாரையும் ஜெயனா நம்பர் பார்த்தாலும் பார்க்கலையே, அந்த விளக்கு எங்களுக்கு தெரியாது.
நம்பர் பார்க்கல.
நான் பார்க்கல.
ஆனால் எல்லாம் நம்பர் பார்க்காதோட எல்லாம் ஜெயனாவிலேயே வச்சிருக்காரு. நாங்கள் அஞ்சு பேர், எங்கள் அஞ்சு பேரும் ஜெயவதி, ஜெயசோதி, ஜெயந்தினி, ஜெயசித்ரா, ஜெயமதி, அஞ்சு பேரையும் வச்சு விட்டாரு. ஜெயனாவில் வச்சிருக்காரு. அந்த விளக்கு எங்களுக்கு தெரியா, நம்பர் பார்த்ததா பார்க்கலையான்ற விளக்கு.
அந்த காலம் பார்க்குறோம்ல.
ஆனால் நாங்கள் எங்கட பிள்ளைகளுக்கு நம்பர் பார்த்து பார்த்து தான் வச்சிருக்கோம். தம்பிக்கும் அப்பா வச்ச பேர் வந்து கேட்ட இடத்த வெத்தில வச்சு கேட்ட இடத்த லானா, லீனா, லேனா, லோனா என்ற எழுத்து தான் சொன்னது. மற்றது உண்மையில கொக்கடி சொல்லியில் பிறந்ததால லானா லீனான்ற எழுத்து வந்து நல்லா அமைஞ்சித்து. அதிலே பார்த்து எடுத்து தந்தவர் அப்பா தந்த அமைச்சு லிங்காதாரனண்ட. அதே மாதிரி எனக்கு இப்போ தரநண்டு வந்தால் நல்ல மோ ஒன்று விளங்குது. அவன்கிட்ட வேர்லேயே தரநண்டு சொல்லி வச்சா அப்படி எனக்கு இன்னும் நல்லா இருக்குமோன்ற மாதிரி தான் விளங்குது. பாப்போம் அப்படி வைக்கிறன்றதை யோசிச்சு மற்றது நம்ம மட்டும் சொல்லிடாதே, அவையே யோசிச்சு தான் முடிவு எடுக்கணும். பேர் வந்து சட்ட ரீதியாக கோர்ட்ஸ்லேயே வழக்கு போட முடியுமா பிள்ளைகளால்?
அப்படி என்னடு?
என்னென்னு சொன்னால் எங்களுக்கு வச்ச பேர் பிடிக்கல, எங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி தாய் தகப்பனை கொண்டு கோர்ட்ஸில் நிறுத்த முடியுமா பிள்ளைகளுக்கு?
பிடிக்கல. ஓ
அப்படியா?
நிறுத்தி வழக்கு போட்டு
ஓ
ஆ,
பேர் மாற்ற சட்டம் இருக்கு அவைகளுக்கு.
பேர் மாற்றுவாங்க.
அவங்களுக்கு ஆ அப்போ நல்ல பேரை வைக்கணும் நம்ம.
ம் பிள்ளைகளுக்கு.
தம்பி வந்து நம்மளுடைய கண்டுபிடிக்க கூடாது.
ஆனால் அந்த நேரம் கூட சாமிமார பேர் தான் வைப்பாங்க. கந்தன், கணபதி அப்படி என்று சொல்லி முருகா அப்படின்றெல்லாம் பேர் வச்சுருக்காங்க. அந்த நேரம் கூட ஆக்கள் அப்படி தான் வைக்கிற பேர்கள். இப்போ அப்படி இல்லை. இப்போ நவீன காலம் கம்ப்யூட்டரில் பார்த்து இறக்கி எடுக்காங்க பேர்களை.
இப்போ அப்படியான பேர். ஆ
பார்த்து இறக்கி போட நம்பரை பார்த்து பார்த்து வைக்காங்க.
ம் அம்மா ஏன் அது நம்ம இப்போ
இப்போ மற்றது எங்களுக்கு இப்போ நாள் நெருங்கி கொண்டு போகுது. இன்றைக்கு பதினோரு நாள் ஆகுது. நாங்களும் பேர் வைக்கணும். பதினாலு நாளைக்குள்ளே பதிவு வைக்கணும். இன்றைக்கு பதினோரு நாள் தம்பி பிறந்து. அதான் நாங்களும் இப்போ ஆளுக்கு ஆள் பேர் எடுத்துக்கொண்டே இருக்கோம். ஒன்றும் முடிவடையுதில்லை சரியான பேர்கள்.
அதான் மறுநாள் தமிழ் பேர்கள் அமைக்கக்குள்ள ஏன் கௌரவம் இல்லாம நினைக்காங்க? பழைய தமிழ் பேர் அது நல்ல மில்லன்னு சொல்லி ஏன் அந்த ஒரு எண்ணம் ஏன் வருது எல்லாருக்கும்?
ஆ அதுக்கு இப்பத்திய ஆக்கள் சரியான கூட்டங்கள் தான். பழைய ஆக்கள் அப்படி இல்லை.
ஓ
பழைய ஆக்கள் அந்த பேரை வச்சுடும்.
ம்
கந்தன் ரெண்டு வை, சின்னவன் ரெண்டு வை, கணபதி ரெண்டு வை என்று சொல்லுவாங்க.
ம் வேற மொழிக்காரர்கள் நம்ம மொழியில பேர் வைப்பாங்களோ?
ஆ இல்லை இல்லை வைக்க மாட்டாங்க மாட்டாங்க.
வைக்க மாட்டாங்கண்ணே. இப்போ வைக்க மாட்டாங்க. அப்போ நம்ம மொழியில நம்ம வைக்கணும் பேர்.
நம்மளோட மொழியெலாம் நான் வைக்கணும்.
அப்போ நம்ம மொழியில வைக்கிறது ஏன் நம்ம என்ன சொல்கிற, அது ஒரு என்ன சொல்கிற ஒரு தரக்குறைவாக நினைக்காங்க ஏன்?
நம்ம தமிழ் அமைக்கணும். அந்தந்த பேர் நாம் வைக்கப்படா, தமிழே வைக்கணும்.
ஆ ஆ
நம்மளை உள்ள விட்டு நம்மளே தமிழன் என்று வாழணும்.
அதாவது
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா அந்த எண்ணத்துக்கு சொல்கிறேன்.
அப்பம்மாவும் அம்மாவும் இப்போ நான் எடுத்த இந்த பத்து பேரில் எது அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்
அவட எது எங்களை சப்ஸ்கிரைபர்னு சொல்லுவாங்க. தருணேஷ், தர்மிலன், தருண், தரணீதரன், சாதரன். இது தானாவில். அடுத்தது பானாவில் பவினேஷ், அடுத்தது பவிதன் பவிதன், அடுத்தது பத்மஜன், பவிவர்மன், பவி நிலவன். இதில் பத்து பேர்லேயே உங்களுக்கு எது ஒரு பேர்? அப்பமாக்கு என்ன சொல்லுங்க ஒரு பேர் உண்டு ஏதோ
நல்ல நல்ல.
பவிதரன் அப்பா பவிதரன் பிடிச்சிருக்கோ.
பவிதரன் நல்லா இருக்கு அம்மாவுக்கு. அம்மாவுக்கு என்ன
தசாதரன் நண்டு வச்சா நல்ல போல இருக்கு எனக்கு.
ஆ
என்னண்டா வந்து தரனண்டா லிங்காதரன் தசாதரன் நண்டு வருதுதானே.
ஆ அப்படி வருது.
ஓ அது நல்லா இருக்கும்
ஆ
என்ன நல்லா இருக்கு,
நினைக்க.
ஓ அது நல்லா இருக்கு.
ஓ
நல்லா இருக்கு
ம்
ஓ
பிரசாரம் நல்லா இருக்கு அது.
தசாவரம். ஓ அது நல்லா தான் இருக்கு.
ஆ
தசாதரன் லிங்காதரன் ரெண்டு வைக்கிறான்.
ஓ
அப்படி என்ன
கணக்க போகக்கூடாத எழுத்து மூன்று எழுத்துக்குள்ளே இருக்கணும்.
ஆ
நல்ல.
சொன்ன பேர்களில் எங்களோட அப்பம்மாவும் அம்மாவும் சொன்ன பேர் என்னன்னா தசாதாரண சொல்லியிருக்காங்க.
ஓ
அந்த பேர் அவங்களுக்கு பிடிச்சிக்கிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ நாங்களும் இந்த பத்து பேரில் ஒன்று செலக்ட் பண்ணணும் கட்டாயம். அப்போ நாங்கள் என்ன வைக்கணும்னு யோசிச்சு கொண்டிருக்கோம். அப்போ நீங்களும் அந்த வீடியோ பார்க்குறோம். நீங்கள் இப்போ நீங்களும் சொல்லுங்கள் எந்த பத்து பேரில் ஏதோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி. நாளைக்கு வைக்கணும் பதிவு.
ஓ நாளைக்கு வைக்கணும்.
நாளைக்கு பதிவு வைக்க போகிறோம். அதுக்கு தான் நாங்கள் பேரை எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி எடுத்துட்டோம். இந்த பத்து பேரில் ஒன்றை செலக்ட் பண்ணிட்டு நாளைக்கு நாங்கள் போய் பதிவை வச்சுட்டு வந்தால் சரி. அது பிறகு இனி மரங்க நடக்கணும்.
ஓ ஒரு மாதத்துக்கு பிறகு
மரங்க ஒரு மாதம் அப்புறம் நினைப்பாங்கண்ணே. ஓ ஆ ஓ
அது இப்போ கோயில் திறந்துடுவாங்க. அது முடியத்தான் நாங்கள் மருங்க விடுவோம்.
அடுத்த அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தமிழ் பேர் என்னன்னு சொல்லுவோம் நாங்கள். என்னப்பா
ஓ மருங்க இல்லைண்டே சொல்லுவோம்.
மரங்கண்டியில்
ஓ மருங்க இல்லைண்டே சொல்லுவோம்.
ஓ மரங்கள் தான் எங்கள் தம்பி பேர். நாங்கள் என்ன வச்சுக்கணும் உங்களுக்கு சொல்லுவோம். அப்போ நீங்கள் எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களை வந்து விடைபெறேன் நான் உங்கள் லிங்கா. பாய்.